என்னதுமா அது?
தேங்காய் சீயம் பண்ண போகிறேன்.
தேங்காய் சீயமா? ஃபஸ்ட்டு என்ன ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
தேங்காய் வந்து இது பச்சரிசி 4 டம்ளரு, உளுத்தம்பருப்பு 1 டம்ளரு, 4க்கு 1ங்கிற மாதிரி ஊற போட்டுக்கணும்.
ம் ம்
கொஞ்சம் ரொம்ப தண்ணி விடாமல் இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கணும். முதல்ல 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா போதும்.
எத்தனை மணி நேரம்? 5 மணி நேரம் ஊறணும் இல்லையா அரிசி? ம்
உளுந்த கூட தண்ணி விட்டதுமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னாக்கா அந்த மாவு நல்லா பந்து பந்தாக வரும்.
ம்
இட்லி தோசைக்கு அரைச்சாலும் சரி, இந்த மாதிரி சுய்யனுக்கு அரைச்சாலும் அது மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ம்
உளுந்த முதல்ல நல்லா கெட்டியாக இட்லி மாவு மாதிரி அரைச்சிட்டு அப்புறம் பச்சரிசி அரைச்சி உப்பு போட்டு ரெண்டையும் கலந்து வச்சுக்கணும்.
ம்
4க்கு 1 போட்டிருக்கேன்.
அதான் மாவு, இந்த மாவா?
இப்போ அந்த மாவு தான் இது.
ம்
இதில் வந்து வெள்ளைப்பமும் வாக்கலாம். அது வந்து ஐயங்கார் ஸ்பெஷல். வெள்ளைப்பமும் வாக்கலாம், சீயமும் பண்ணலாம். இது தேங்காய் சீயம்.
ம் ம்
தேங்காய் வந்து ஒரு மூடி ஒரு தேங்காய் திருவினாக்கா அந்த திருவின பூ எவ்வளவு இருக்கோ அதில் 3/4 பங்கு தட்டின வெல்லம் போட்டுக்கணும்.
ம்
தேங்காய் அடுப்பில் போட்டுண்டு அந்த வெள்ளை பொடியும் ஏலக்காயும் போட்டு அதை நல்லா இந்த மாதிரி பூர்ணம் பண்ணிக்கணும். இது வந்து கொழக்கட்டைக்கும் இது மாதிரி தான் பண்ணுவோம், சீயனுக்கும் இதே மாதிரி பண்ணுவோம். இந்த பூர்ணம் பண்ணி வச்சுட்டு இது கொஞ்சம் நம்ம சுட சுட உருட்டை வராது, அதனால் கொஞ்சம் டைம் இருக்கிற போது முன்னாடியே பண்ணி வைக்கலாம். இப்போ சாயந்தரம் டிஃபனுக்கு நீங்கள் பண்ணுறேன்னாக்கா காத்தால அது சமையல் டிஃபன் ஏதோ பண்ணிட்டு இருக்கிற போதே பூர்ணம் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவும் அரைச்சி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வாத்துக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டிண்டு இதில் மாவில் போட்டு, இது பச்சரிசியும் உளுந்தும் கலந்து அரைச்சது.
மாவுக்கு உப்பு போட்டிருக்கீங்களா?
மாவுக்கு உப்பு போட்டு கரைக்கணும். ஏன்னா உள்ளே தான் பூர்ணம் திதிப்பாக இருக்கும்.
ம்
வெளியில் வந்து வெளி மாவுக்கு மேல் மாவுக்கு கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். உப்பு போட்டு கலந்து தான் வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு ஆமாம், அந்த இதை போட்டுண்டு அந்த தேங்காய் பூர்ணத்தை இது மாதிரி உருட்டிண்டு இந்த மாவில் போட்டு இப்படி எண்ணெய் காஞ்சோடனே இதில் போடணும்.
அந்த உருண்டை பால்ஸை உள்ளே போடணுமா அந்த மாவுக்குள்ளே? இதுக்கு பேர் சீயமா?
சீயம்
சீயம். ம். பச்சரிசி 4 டம்ளர், உளுத்தம் பருப்பு 1 டம்ளர் ஊற வச்சு நல்லா அரைக்கணும்.
1 டம்ளர் ஊற வச்சு அரைச்சிக்கணும்.
ம்
அரைச்சி அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு கலந்து வச்சுக்கணும்.
ஆனால் புளிக்கக்கூடாது.
இதில் வைக்கலாம்.
அரைச்ச உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் இல்லை?
அரைச்சி ஒரு 10 நிமிஷத்தில் வாக்கலாம். இல்லை லேட்டாக வாக்கிறது, சாயந்தரம் தான் வாக்க போகிறோம், முன்னாடி அரைச்சிட்டேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்போதைக்கு வாக்குற டைமில் பண்ணிக்கலாம்.
உளுத்தம் பருப்பு போட்டு களைஞ்சி உடைத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணுமா?
உளுந்தம் பருப்பு தண்ணி விட்டு ஊற போடுற போதே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா மாவு நல்லா பொங்கிண்டு பந்து பந்தாக வருது. இட்லிக்கு அரைச்சாலும் சரி, இந்த மாதிரி வெள்ளைப்பத்துக்கு அரைச்சாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம் ம் இது வந்து தேங்காய் பூரணம் பண்ணிக்கணும். வெள்ளை எவ்வளோ தேங்காய் இருக்கோ அதுக்கு முக்கு.
தேங்காய் திருவிக்கணும்.
ம்
தேங்காய் திருவினா அந்த தேங்காய் பூ எந்த அளவு இருக்கோ அதில் 3/4 பங்கு தட்டின வெல்லம் போடணும். வெல்லம் தட்டி பொடியாக வச்சுட்டு அதில் 3/4 அளவு போட்டு தேங்காயும் போட்டு அந்த வெல்லமும் போட்டு ஏலக்காய் பொடியும் போட்டு அடுப்பில் வச்சு இந்த தண்ணி பசை ஈர பசை போகிற வரலும் கிளறி எடுக்கணும்.
இந்த சத்தம் அடங்குற வரைக்கும் வறுக்கணும்.
அந்த ஆமாம், பூரணம் கொஞ்சம் முன்னாடியே கூட பண்ணி வச்சுக்கலாம். பண்ணினதும் சூட்டோட உருட்டி உருட்டி வைக்க முடியாது, கொஞ்சம் முதலையே கூட பண்ணி வச்சுக்கலாம்.
தேங்காய் சீயன்.
தேங்காய் பேர் தேங்காய் சீயன்.
தேங்காய் சீயன். இது பச்சரிசிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இது போட்டுட்டு இப்படியே எடுக்கலாம். மாவு கெட்டியாக இருக்கணும்.
மாவு கெட்டியாக இருக்கணுமா? கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பார்த்து விட்டு அரைக்கணும்.
தண்ணி கொஞ்சமாக விட்டு உளுந்து அரைக்கிற போதே தண்ணி கம்மியாக விட்டு பந்து பந்தாக அரைச்சிடலாக்கா. பச்சரிசியும் கிரைண்டர் தானே, அதனால வந்து சிக்கலாக எல்லாம் இருக்காது. அந்த மாதிரி நான் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டேன்னா நல்லா குண்டு குண்டாக வரும். தண்ணி மாவு தண்ணி அதிகமாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும், ஜாஸ்தி எண்ணெய் இழுக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமாக கெட்டியாக அரைச்சிக்கணும்.
காமிங்க. சீ அதான் சீ அவ்வளோதான் இல்லையா?
இந்த இதே போல் தான். இதுதான் தேங்காய் சீயன்.
தேங்காய் சீயன்
உள்ளே ஸ்வீட்டாக இருக்கும். மேல் மாவுக்கு உப்பு கொஞ்சம் அந்த மாவில் போட்டு கரைச்சிக்கணும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். உப்பு போட்டு கலந்துக்கலாம். இதே மாவு தான் வெள்ளைப்பமும் பண்ணுறோம், சீயமும் ஆக்கலாம்.